என்னோட குறைய வந்து நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த குறையினால வந்து எனக்கு நிறைய வாய்ப்பு வந்து தட்டி கழிச்சு போனது. நான் ரொம்ப குட்டியா இருக்கேன்னு சொல்லி ஷார்ட்டா இருக்கேன் அப்படி, உனக்கு திறமையெல்லாம் இருக்குமா, ஆனா நீ ஷார்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஜெக்ஷன் எனக்கு வந்திருக்கு. ஆனா டைரக்டர் சார் வந்து அந்த குறையெல்லாம் பார்க்காம உண்மையான திறமைக்கு வந்து மதிப்பு கொடுத்தனாலதான் நான் இந்த படத்தை வந்து இப்போ இங்க ஹீரோயினா நிக்கிறேன்றதை வந்து நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். இப்போ ஈஸியா வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர், யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஈஸியா வாய்ப்பு எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுக்கலாம், நான் கொடுக்க வேணாம்னு சொல்லல. அவங்கள யாரு சினிமாக்குன்னு உண்மையா உழைச்சு சினிமாக்காக யாரு வந்து எஃபர்ட் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. இதை வந்து டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், நீங்க அந்த காஸ்டிங் கால் அந்த மாதிரிலாம் போற அந்த டீம்ஸ்க்குலாம் வந்து இது கண்டிப்பா போய் சேரணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வாய்ப்பை தேடி அலைஞ்ச ஒரு பொண்ணு தான் நானு. இந்த படத்துல வந்து ஹீரோயினா வளர்ந்து நிக்கிறேன். ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்திருக்கேன், அப்புறம் ஃப்ரேம்ல தெரிகிற மாதிரி நடிச்சிருக்கேன், அப்புறம் டைலாக் ஆர்டிஸ்டா, அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்டா, சப்போர்ட் ஆர்டிஸ்டா, இந்த மாதிரி தான் வளர்ந்து இப்போ நான் வந்து ஹீரோயினா வந்து நிக்கிறேன். இதுவே வந்து நான் எப்படி சொல்றது, நான் நினைச்சு பார்க்காத ஒரு கனவுன்னு சொல்ல முடியாது, நான் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னும் போது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
சோ இந்த படத்துடைய கதாநாயகி இலக்கியா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இறைவனுக்கு வணக்கம். இங்க எங்க படத்தை வந்து நீங்க பார்த்து ப்ரொமோட் பண்ண வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்க ஸ்டேஜ்ல உட்கார்ந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. வணக்கத்தை கூறி என்னோட உரையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் ஓகேனா நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன், பேசிக்கலாமா சார்? ஏன்னா இது எனக்கு கிடைத்த வந்து ஃபர்ஸ்ட் வாய்ப்பு. ஸோ அதை தவறி விட்டுட்டு நான் பேசாம அங்க போய் உட்காந்துட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், எந்த பிரோஜனமே கிடையாது. அதனால இந்த மேடை வந்து நான் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். நான் இலக்கியா, காவேரி பாய்ந்தோடும் மண்ணுல பிறந்து திருச்சி, அதாவது திருச்சியில பிறந்து சென்னையில வளர்ந்து இப்போ இந்த பிரசாத் ஸ்டுடியோல என்னோட டெபியூட் மூவி அஸ் அ ஹீரோயினா நான் வந்து இங்க நிக்கிறேன். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் நீங்க எல்லாரும் கேட்கலாம், ஏன் இந்த கதை, ஏன் இந்த படம் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நான் சூஸ் பண்ணல. உங்களுக்கெல்லாம் சொல்ல போகணும்னா நான் வந்து ஹீரோயினா ஆவேனா, எனக்கெல்லாம் ஹீரோயினா ஆகுற தகுதி இருக்கான்ற வந்து ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை எனக்கு இருந்துச்சு. ஆனா ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா, நல்ல சப்போர்ட் ஆர்டிஸ்டா ஆவேன் அப்படின்றது ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையோட தான் நான் ஒவ்வொரு எப்படி சொல்றது, சினிமாக்கு வந்து நான் பழசு, உங்க எல்லாருக்கும் நான் புதுசு. அதாவது நான் சினிமாக்கு வந்து 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. 4 இயர்ஸ்மே ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம் கூட விடாம ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்திருக்கேன், அப்புறம் ஃப்ரேம்ல தெரிகிற மாதிரி நடிச்சிருக்கேன், அப்புறம் டைலாக் ஆர்டிஸ்டா, அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்டா, சப்போர்ட் ஆர்டிஸ்டா, இந்த மாதிரி தான் வளர்ந்து இப்போ நான் வந்து ஹீரோயினா வந்து நிக்கிறேன். இதுவே வந்து நான் எப்படி சொல்றது, நான் நினைச்சு பார்க்காத ஒரு கனவுன்னு சொல்ல முடியாது, நான் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னும் போது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. அண்ட் வந்து சினிமால வந்து எப்படி சொல்ற, ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்து சொன்னாங்க. நானும் எனக்கு தோன்ற ஒரு கருத்தை வந்து நாங்க ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்க மக்கள் கிட்ட போய் சேருங்க. ப்ரொடியூசர், டைரக்டர்ஸ் எல்லார்கிட்டயும் நீங்க போய் சேர்க்கணும். சினிமால வந்து நிறைய பேர் வாய்ப்பை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு வந்து எப்படி சொல்றது, அவங்க போய் தேடி கேட்டாலுமே வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்க மாட்டுது. ஏன் அப்படின்னா அவங்க இப்ப ஈஸியா வந்து ஷார்ட்கட்டா போயிடுறாங்க. ஒரு ஷார்ட்கட்டா அவங்களுக்குள்ள ஒரு குட்டி சர்க்கிளா வச்சுட்டு அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமை வந்து கண்டிப்பா மாறணும். ஏன்னா எவ்வளவோ திறமையான ஆர்டிஸ்டுங்க இருக்காங்க, எவ்வளவோ நிறைய படம் பண்ணி இப்போ சமீபத்துல அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் தேடி போய் நீங்க வந்து அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ ஈஸியா வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர், யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஈஸியா வாய்ப்பு எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுக்கலாம், நான் கொடுக்க வேணாம்னு சொல்லல. அவங்கள யாரு சினிமாக்குன்னு உண்மையா உழைச்சு சினிமாக்காக யாரு வந்து எஃபர்ட் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. இதை வந்து டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், நீங்க அந்த காஸ்டிங் கால் அந்த மாதிரிலாம் போற அந்த டீம்ஸ்க்குலாம் வந்து இது கண்டிப்பா போய் சேரணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வாய்ப்பை தேடி அலைஞ்ச ஒரு பொண்ணு தான் நானு. இந்த படத்துல வந்து ஹீரோயினா வளர்ந்து நிக்கிறேன். இந்த படத்துல எப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து வில்லேஜ் கேரக்டர்ல நடிக்கணும்னு ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலா நம்ம இருக்கிறத விட ஒரு வில்லேஜ் ஒரு கெட்டப்ல ஒரு மண் வாசனையோட கலந்த ஒரு லுக்ல அந்த மண்ணோட மண்ணா கலந்து அதுக்கேத்த மாதிரி நம்மளே மாத்திட்டு அந்த கதாபாத்திரத்திலே நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அமைஞ்சதுதான் இந்த vallimalai velan. இந்த வாய்ப்பு வந்து எனக்கு நான் டோர்னமெண்ட்ல இருந்தப்போ, பூனேல இருந்தப்போ எனக்கு கால் வந்தது. மணி சார் அவங்க தான் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உன்னோட போட்டோஸ் அனுப்புமா, ஆஃப் சாரியில இருக்கிறது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் மறந்துட்டேன். திருப்பி வந்து கால் பண்றேன்னா பண்ணல. அதுக்கப்புறம் திடீர்னு கால் பண்ணி உடனே சென்னைக்கு வர சொல்லி சென்னைக்கு வந்து நான் ஆஃபீஸ்ல வந்து சாரை பார்த்துட்டு பார்த்தோன்னே அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. என்னோட குறைய வந்து நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த குறையினால வந்து எனக்கு நிறைய வாய்ப்பு வந்து தட்டி கழிச்சு போனது. நான் ரொம்ப குட்டியா இருக்கேன்னு சொல்லி ஷார்ட்டா இருக்கேன் அப்படின்னு, உனக்கு திறமையெல்லாம் இருக்குமா, ஆனா நீ ஷார்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஜெக்ஷன் எனக்கு வந்திருக்கு. ஆனா டைரக்டர் சார் வந்து அந்த குறையெல்லாம் பார்க்காம உண்மையான திறமைக்கு வந்து மதிப்பு கொடுத்தனாலதான் நான் இந்த படத்தை வந்து இப்போ இங்க ஹீரோயினா நிக்கிறேன்றதை வந்து நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். டீமை பத்தி சொல்லணும் அப்படின்னா டைரக்டர் சார் வந்து ரொம்ப எளிமையா இருப்பாரு. அவரை பாத்தீங்கன்னா ஸ்லிப்பர் கூட போட மாட்டாங்க. எல்லாரும் அதை தான் சொன்னாங்க. நான் சொல்லணும்னு நினைச்ச பாயிண்ட்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. சார் வந்து ஸ்லிப்பர் போட ரொம்ப எளிமையா, கல்லு மண்ணு வெயில் மழை எதுவும் பார்க்காம ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளவு எளிமையா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி ரொம்ப அருமையா வந்து கதைக்கு வந்து எங்களை எல்லாரையும் நடிக்க வச்சிருக்காரு. அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல வந்து நான் thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் கேமரா டீம் மணி சார் வந்து ரொம்ப எப்படி சொல்ற, அவரு அவர் கூட இருந்த ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப திறமையானவங்க.
ஒவ்வொரு ப்ராஜெக்ட்ல எல்லாம் ஒவ்வொரு ஷூட்டிங் போறது பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூவே என்ன வந்து ரொம்ப நேரம் வந்து வள வள வளன்னு இழுக்கும். அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கரெக்டா வந்து ப்ராப்பரா ஸ்கெடியூல் போகுது அப்படின்னா கேமரா வந்து அதே மாதிரி கரெக்டா வச்சுட்டு கரெக்டான டைமுக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஸ்கில்ஃபுல்லா இருந்தவங்க. அப்புறம் மேனேஜர் சார் அவங்களுக்கும் வந்து இந்த நான் வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக்கிறேன். என் கூட நடிச்ச கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து நாங்க ஒரு ஃபேமிலியா தான் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ஜாய் பண்ணோம். ஷூட்டிங் அந்த திரையில மட்டும் கிடையாது, நாங்க சகஜமாவே பழகி அந்த மாதிரி தான் இருந்தோம். திரையில எப்படி வந்து ஃபேமிலியா இருந்தோமோ அதே மாதிரி தான் ஆஃப் ஸ்கிரீன்லயே இருந்தோம்னு நினைக்கிறேன். எல்லாரையும் அம்மா, அண்ணா, அப்பா அந்த மாதிரி தான் கூப்பிட்டு பழகினேன். அப்புறம் இப்போ வந்து முக்கியமா எங்க ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்ல விரும்பிக்கிறேன். அவர் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவரை மாதிரி ஒரு இந்த காலத்துல இப்படி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனிதர் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஹீரோ சார் தான், நாகரத்தினம் சார் தான் வந்து நான் சொல்லணும். ஏன்னா இந்த காலத்துலயும் வந்து எனக்கு வந்து படத்துல பாக்குற மாதிரி இருந்துச்சு. அவரை அவர் கார்ல கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு, ஊர் மக்கள்லாம் பார்த்து ஏஞ்சி நின்னு வணக்கம் சொல்லுவாங்க, அவரை பார்த்து கொஞ்சுவாங்க. இதெல்லாம் வந்து நான் படத்துலதான் பார்த்திருக்கேன். படத்துல வந்து சொல்லி பண்ண வச்சிருப்பாங்க. இங்க வந்து அவர் பண்ண செயல்களால வந்து அவங்க எல்லாம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தலைவனுக்கு வந்து ஒரு மக்கள் கொடுக்குற மரியாதை வந்து ஒண்ணு வந்து பயத்தினால இருக்கும், இன்னொன்னு வந்து மரியாதைனால பாசத்தினால இருக்கும். அவங்க கொடுத்தது வந்து மரியாதையிலையும் பாசத்தினாலையும் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் ஊர் மக்களுக்கு அவர் செஞ்சிருக்காரு. அவர் கூட நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் கதையில இந்த திறமையான டீம் கூட நான் ஒர்க் பண்ணதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். அப்புறம் என்னோட காஸ்டியூம், திடீர்னு காஸ்டியூம் இல்ல பத்தல அப்படின்னா டக்குனு பக்கத்துல போய் கடையில வாங்கிட்டு ஏதாவது ஒரு வீட்டுல வந்து டைலர் மிஷின் இருக்கான்னு கேட்டு அங்க எனக்கு டக்குன்னு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ணா, ஹேர் ஸ்டைலிஸ்ட் அண்ணா எல்லாருமே பர்ஃபெக்ட் டைம்ல பர்ஃபெக்டா எல்லாமே கரெக்டா பண்ணிடுவாங்க. அப்புறம் ஃபுட்டு கொடுத்த ப்ரொடக்ஷன் அண்ணா, நான் இந்த இடத்துல யாருக்கு நன்றி சொல்லணுன்றதை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, நான் சொல்றேன். ஏதாவது யாருக்காவது நன்றி சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா வந்து அறியாம செய்த தவறா நினைச்சு வந்து மன்னிச்சுக்கோங்க. ஓவராலா அந்த டீமுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்போ முக்கியமான ஒரு விஷயம், அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் சார். இங்க பாதி பேர் வந்திருக்கீங்க, நீங்க எல்லாரும் போய் அவங்கவுங்க பக்கத்து வீட்டுல போய் சொல்லுங்க, அந்த ஹீரோயினா நடிச்ச பொண்ணு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொன்னா அப்படின்ட்டு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க, ரொம்ப பாசமா அவங்க பண்ண கோஆபரேஷன்னால, அவங்க பண்ண ஒத்துழைப்புனாலதான் அந்த படம் வந்து ரொம்ப அருமையா எடுக்கப்பட்டுச்சு. ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க, ரொம்ப பாசமா இருந்தாங்க சார். உங்க ஊரு மக்கள் எல்லாருமே ரொம்ப பாசமா இருந்தாங்க. வேற என்ன சொல்லுவோம், எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, கைத்தட்டாதீங்க, இன்னும் நான் படத்தை பத்தி சொல்லல. எங்க படத்தை பத்தி நான் சொல்லி ஆகணும். எங்க படத்துல வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, எங்க படத்துல வர பிளேசஸ், அதாவது இடங்களுக்காகவே மீண்டும் மீண்டும் நீங்க வந்து படத்தை பார்க்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு ரசனை வாய்ந்த இடமா இருக்கும் இது.
ரொம்ப ரசனை வாய்ந்த இடம் அது. சோ அதனால இந்த படத்துல வர பாடல்கள், படம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா வந்து இதை வந்து நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போகணும். பெரிய படங்கள் எப்படி வந்து மக்கள் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அதே மாதிரி சின்ன படங்களையும் மக்கள் பார்த்து சொல்லட்டும் அது நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படின்றத. அதை வந்து நம்மளா முன்னாடியே வந்து சொல்லணும்ன்ற அவசியம் இருக்காது, அவசியமும் இருக்கக்கூடாது. சோ வந்து படம் வந்து மக்கள் கிட்ட போய் கொண்டு நீங்க வந்து சேர்க்கணும். அதுக்கு வந்து மீடியாஸ் எல்லாமே நீங்க தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா. நான் இந்த இடத்துல வந்து என்னோட அம்மா அப்பாவுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக வந்திருக்காங்க. Love you and thank you so much. Cinema வந்து எனக்கு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸை கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much and வாழ்த்துக்கள்.